வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கை மக்களுக்கு பேரிடி, அறிமுகமாக உள்ள புதிய வரிகள், I M F வெளியிட்ட தகவல். புதிய அரசியல் இயக்கத்தை ஆரம்பித்த அரகலய போராட்டக்காரர்கள். இலங்கையில் மிகப்பெரிய புவிநடுக்கம் ஏற்படும் அபாயம், எச்சரிக்கை விடுத்த விரிவுரையாளர். முல்லைத்தீவு வான்பரப்பில் தோன்றிய அதிசய உருவம், அதிர்ச்சியில் மக்கள். இலங்கையில் இரண்டு லட்சத்தினால் அதிகரித்துள்ள வாக்காளர்களின் எண்ணிக்கை. ஜனாதிபதி தேர்தலில் ரணிலுக்கே ஆதரவு, மொட்டு எம்பி அதிரடி அறிவிப்பு. நாடளாவிய ரீதியில் மதுபான சாலைகளுக்கு பூட்டு. ஹஜ் யாத்திரையில் ஐநூற்றி ஐம்பது யாத்ரிகர்கள் உயிரிழப்பு.
பொதுஜன பெரமுனவின் தலைவரான முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தீவிர அரசியலில் இருந்து விடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் என நெருங்கிய வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
அதன்படி அவர் எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடாமல் இருக்க தயாராகி வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. உடல்நிலை மற்றும் அரசியலில் ஈடுபடுவதற்காக நாடு முழுவதும் பயணம் செய்வதால் ஏற்படும் அசௌகரியங்கள் ஆகியவற்றின் அடிப்படையில் இந்த முடிவை எடுத்துள்ளார் என்றும் அறிய முடிகிறது. எவ்வாறாயினும் எதிர்வரும் தேர்தலில் பொதுஜன பெரமுனவின் வெற்றிக்காக அவர் தொடர்ந்து பாடுபடுவார் என அந்த வட்டாரங்கள் மேலும் தெரிவித்துள்ளன. வழக்கறிஞரான மஹிந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதில் முதன் முதலாக நாடாளுமன்றத்துக்கு தெரிவாகி இரண்டாயிரத்தி ஐந்து ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெறும் வரை நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தார். ஜனாதிபதியாக தனது முதலாவது ஆறாண்டு கால பகுதியை இரண்டாயிரத்தி ஐந்து நவம்பர் பத்தொன்பதில் தொடங்கினார். இரண்டாவது தடவையாக இரண்டாயிரத்தி பத்து ஜனவரி இருபத்தி ஏழில் தெரிவானார். மூன்றாவது தடவையாக இரண்டாயிரத்தி பதினைந்து தேர்தலில் போட்டியிட்டு மைத்ரிபால சிறிசேனவிடம் தோற்று இரண்டாயிரத்தி பதினைந்து ஜனவரி ஒன்பதில் பதவியிலிருந்து விலகினார்.
சர்வதேச நாணய நிதியத்தின் அண்மைய அறிக்கைக்கு அமைய அரசாங்கத்தின் வருவாயை அதிகரிக்கும் நோக்கில் அடுத்த மாதத்திற்குள் தொடர்ச்சியான வரி மாற்றங்கள் இலங்கையில் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இலங்கை தொடர்பான இரண்டாவது மதிப்பாய்வை அடுத்து சர்வதேச நாணய நிதியம் பல முக்கிய வரி சீர்திருத்தங்களை முன்வைத்துள்ளது. இதற்கமைய டிஜிட்டல் சேவையுடன் தொடர்புபட்ட துறைகளிற்கும் பெறுமதி சேர் வரியை அறவிடுதலும் ஏற்றுமதி சேவைகளுக்கு தற்போது விதிக்கப்படும் வருமான வரியில் விலக்களிக்கப்படுவதும் முக்கிய திருத்தங்களாக கூறப்படுகின்றது. மேலும் விற்பனை செயல்பாடுகளுக்கு அறவிடப்படும் சமூக பாதுகாப்பு வரிக்கு பதிலாக பெறுமதி சேர் வரியும் அறவிடப்படக்கூடும். இதேவேளை மதுபானம், புகையிலை மற்றும் விளையாட்டு ஆகிய நிறுவனங்களுக்கு அறவிடப்படும் வர்த்தக வருமான வரி நாற்பது சதவீதத்தில் இருந்து நாற்பத்தி ஐந்து சதவீதமாக அதிகரிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. சர்வதேச நாணய நிதியத்தின் அறிக்கைக்கு அமைய இவ்வாறான பல புதிய வரிகள் அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் முதல் நடைமுறையாகும் என எதிர்பார்க்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை அடிப்படையாக கொண்டு அரகலய போராட்ட குழுவினர் மக்கள் போராட்ட முன்னணி என்ற புதிய அரசியல் இயக்கத்தை ஆரம்பித்துள்ளனர்.
முன்னாள் மாணவ செயல்பாட்டாளர்கள், சமூக செயல்பாட்டாளர்கள், ஊடகவியலாளர்கள், அரசியல் கட்சிகளின் உறுப்பினர்களை உள்ளடக்கி மக்கள் போராட்ட முன்னணி ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. அரகலய செயல்பாட்டாளர் லஹிரு வீரசேகர, அனைத்து பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியங்களிற்கு இடையிலான முன்னாள் ஏற்பாட்டாளர் வசந்த முதலிகே, முன்னணி சோசலிச கட்சியின் முக்கிய உறுப்பினர்கள் சட்டத்தரணி நுவான் போவகே, ஊடகவியலாளர் தரிந்து உடுவரஹெதர மற்றும் இடதுசாரி கட்சிகளின் பிரதிநிதிகள் இந்த புதிய அரசியல் இயக்கத்தில் அங்கம் வகிக்கின்றனர். இன்று இந்த புதிய அரசியல் இயக்கத்தினை ஆரம்பிப்பது குறித்த செய்தியாளர் மாநாட்டில் கருத்து தெரிவித்துள்ள வசந்த முதலிகே, அரகலய போராட்டம் கடந்த காலங்களில் அமைப்பு முறை மாற்றத்தை கோரியே முன்னெடுக்கப்பட்டது. ஆர்ப்பாட்டக்காரர்கள் எதிர்பார்த்த மாற்றங்கள் ஏற்படவில்லை. தற்போதைய ஜனாதிபதி தற்போதைய முறைமையை மேலும் நெருக்கடிக்குள் தள்ளியுள்ளார் என குறிப்பிட்டுள்ளார். ஸ்திரத்தன்மை இன்னமும் ஏற்படுத்தப்படவில்லை என குறிப்பிட்டுள்ள வசந்த முதலிகே, நாளாந்த வாழ்க்கையில் மக்கள் கடும் நெருக்கடிகளை எதிர்கொண்டுள்ளனர் என தெரிவித்துள்ளார். இலங்கையின் எதிர்காலத்தில் புதிய அரசியல் அமைப்பினை அறிமுகப்படுத்தும் நோக்குடன் புதிய அரசியல் இயக்கத்தினை உருவாக்கியுள்ளதாக வசந்த முதலிகே தெரிவித்துள்ளார்.
இலங்கையின் அனைத்து பகுதிகளும் மிகப்பெரிய புவி நடுக்கத்திற்கான வாய்ப்பை கொண்டுள்ளன என்பது நிஜம் என யாழ் பல்கலைக்கழக புவியியல் துறை விரிவுரையாளர் நாகமுத்து பிரதீபராஜா எச்சரித்துள்ளார்.
நேற்றைய தினம் இரவு சிறிய அளவிலான நில அதிர்வு உணரப்பட்டதை தொடர்ந்து நில அதிர்வு தொடர்பாக தனது முகப்புத்தக பதிவில் விளக்கியுள்ளார். இது தொடர்பாக அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கையின் நிலப்பகுதிகளிலும் இலங்கையை அண்மித்த கடல் பகுதிகளிலும் கடந்த ஐந்து ஆண்டுகளில் இருபத்தி ஒன்பது நில அதிர்வுகள் அதிகாரப்பூர்வமாக பதிவு செய்யப்பட்டன. இவை புவிநடுக்க பதிவு கருவியில் குறைந்த அளவு திட்டத்தில் இருந்தாலும் கூட இவை நாம் ஒரு மிகப்பெரிய புவிநடுக்க வாய்ப்பை கொண்டிருக்கிறோம் என்பதை வெளிப்படுத்துகின்றன. பூமி பெரியதும் சிறியதுமான பல கவச தகடுகளால் உருவாக்கப்பட்டுள்ளது. இலங்கை இந்தோ ஆஸ்திரேலியா கவச தகட்டின் வடமேற்கு பிராந்தியத்தில் அமைந்துள்ளது. இலங்கையில் அண்மையில் அதிகமாக நிகழும் புவிநடுக்க அதிர்வுகள் இலங்கையின் கீழான கவச தகடுகளில் சிறிய அளவிலான மாற்றங்கள் ஏற்படுவதை வெளிப்படுத்தியுள்ளன. இந்த மாற்றங்கள் பெரிதாக அமையும் சந்தர்ப்பங்களில் மிக பெரும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய புவிநடுக்கங்கள் இலங்கையில் தோன்றலாம். உலகில் முன்னெதிர்வு கூற முடியாத மிக பெரும் உயிரழிவுகளை ஏற்படுத்தக்கூடிய இயற்கை அனர்த்தங்களில் புவிநடுக்கம் முதன்மையானது. ஆனால் சிறப்பான விழிப்புணர்வுடன் இருந்தால் ஓரளவு பாதிப்புகளை குறைக்கலாம். இலங்கையில் புவிநடுக்கத்தினை பதிவு செய்யும் புவிநடுக்க பதிவு கருவிகள் கண்டி பல்லேகலவிலும் அனுராதபுரம் மிகியந்தலையிலும் மட்டக்களப்பிலும் மாத்தறையிலும் உள்ளன. வவுனியாவில் ஏற்பட்ட நில அதிர்வு மிகியந்தலையிலும் உள்ள புவிநடுக்க பதிவு கருவியில் பதிவாகியிருக்கும். எனினும் உத்தியோகபூர்வ அறிவித்தல் இதுவரை வெளியாகவில்லை. எவ்வாறாயினும் இலங்கையின் அனைத்து பகுதிகளும் மிகப்பெரிய புவிநடுக்கத்திற்கான வாய்ப்பை கொண்டுள்ளன என்பது நிஜமென மேலும் தெரிவித்தார்.
முல்லைத்தீவு வான்பரப்பில் அதிசய உருவம் இரண்டு நேற்றைய தினம் தோன்றியிருந்தமை மக்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
முல்லைத்தீவு மாவட்டத்தில் நேற்றைய தினம் இரவு வேளை வானில் தொடர்ச்சியாக நீல நிறமாக ஒரு உருவம் ஒளிர்ந்து கொண்டிருக்க அதை சுற்றி வேறு நிற ஒளியுருவம் விட்டுவிட்டு ஒளிர்ந்து கொண்டிருந்தது. இதனை அவதானித்த மக்கள் இயற்கை மாற்றம் ஏற்படுமா என்ற நிலையில் அச்சமடைந்துள்ளனர். இதேவேளை வவுனியாவில் நேற்றிரவு இரண்டு புள்ளி மூன்று ரிக்டர் அளவில் சிறிய நிலநடுக்கம் பதிவாகியுள்ளதாக புவியியல் ஆய்வு மையம் மற்றும் சுரங்க பணியகம் உறுதிப்படுத்தியுள்ளது.
கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுடன் ஒப்பீடு செய்யும் போது வாக்காளர் எண்ணிக்கை இரண்டு லட்சத்தினால் அதிகரித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வாக்காளர் டாப்பின் அடிப்படையில் நடாத்துவதற்கு தேர்தல் ஆணைக்குழு தீர்மானித்துள்ளது. இதன்படி வாக்காளர் பட்டியல் தயாரிக்கும் பணிகள் இறுதிக்கட்டத்தை அடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. எதிர்வரும் ஜூலை மாதம் பதினைந்தாம் திகதி இறுதிப்பட்டியல் கையொப்பமிடப்பட்டு வெளியிடப்பட உள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வாக்காளர் எண்ணிக்கையுடன் ஒப்பீடு செய்யும் போது இந்த ஆண்டில் இரண்டு லட்சம் புதிய வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டுள்ளனர். அடுத்த மாதம் பதினேழாம் திகதியின் பின்னர் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் தீர்மானிப்பதற்கான அதிகாரம் தேர்தல் ஆணைக்குழுவிற்கு உண்டு என தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி ஜூலை மாத இறுதியில் ஜனாதிபதி தேர்தல் குறித்த வர்த்தமானி அறிவித்தல் அநேகமாக வெளியிடப்படும் என தெற்கு ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
முன்னாள் காலி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் பிரதியமைச்சருமான லயனல் பிரேமசிறி ஐக்கிய மக்கள் சக்தியுடன் இணைந்து கொண்டார்.
காலி மஹிந்த வித்தியாலயத்தின் பழைய மாணவரான இவர் தொழில் ரீதியாக சட்டத்தரணியாவார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியில் இருந்து அரசியலுக்குள் பிரவேசித்த அவர் காலி மேஜராக நியமிக்கப்பட்டார். அதன் பின்னர் ஐக்கிய தேசிய கட்சியில் இணைந்து மீண்டும் காலி மாவட்ட மேஜராக தெரிவு செய்யப்பட்டார். லயனல் பிரேமஸ்ரீ இரண்டாயிரத்தி நான்கில் ஐக்கிய தேசிய கட்சியில் இருந்து காலி மாவட்டத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி பாராளுமன்றத்திற்குள் நுழைந்தார். அரசியல் கருத்து வேறுபாடுகள் காரணமாக ஐக்கிய தேசிய கட்சியில் இருந்து ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பில் இணைந்து இரண்டாயிரத்தி ஏழு தொடக்கம் இரண்டாயிரத்தி பத்து கால பகுதியில் சமூக சேவைகள் மற்றும் சமூக நலன் பிரதி அமைச்சராக கடமையாற்றினார். கனடாவின் பிரதி உயர்ஸ்தானிகராகவும் சில காலம் பணியாற்றியமை குறிப்பிடத்தக்கது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவது தொடர்பில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடமிருந்து உறுதியான பதிலுக்காக காத்திருப்பதாக ராஜாங்க அமைச்சர் லொகான் ரத்வத் தெரிவித்துள்ளார்.
தேசிய வேலை திட்டத்தின் கீழ் அம்பிலிப்பிட்டிய மகாவலி விளையாட்டரங்கில் இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அமைச்சர் இவ்வாறு தெரிவித்தார். ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டால் அவருக்கு நேரடியாக ஆதரவளித்து அவரை வெற்றி பெறச் செய்வேன் என தெரிவித்துள்ளார். இதேவேளை பாதாளத்தில் வீழ்ந்திருந்த நாட்டிற்கு சரியான வேலை திட்டத்தை முன்வைத்த ரணில் விக்ரமசிங்க நாட்டை சரியாக ஆட்சி செய்கிறார். மேலும் இந்த நேரத்தில் நாம் அனைவரும் நாட்டை பற்றி சிந்தித்து உழைக்க வேண்டும். இல்லையெனில் நாடு மீண்டும் பாதாளத்தில் விழும் என அவர் மேலும் தெரிவித்தார்.
நாட்டில் மேலும் ஐந்து சுற்றுலா வலயங்களை ஆரம்பிப்பதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாக வர்த்தக வாணிப மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சர் நளின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். சுற்றுலாத்துறையை கட்டியெழுப்புவதற்கு பல சவால்களை எதிர்கொள்ள நேரிட்டது. மின்சாரம், எரிபொருள், எரிவாயு இல்லாத ஒரு நாட்டில் சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவது வேடிக்கையான விடயமாகும். அவ்வாறான ஒரு சூழ்நிலையில் இந்த நாட்டின் ஜனாதிபதியாக பொறுப்பேற்று ranilwickremesinghe நெருக்கடிக்கு தீர்வு காணும் முயற்சிகளை மேற்கொண்டார். தற்போது நாட்டின் சுற்றுலாத்துறை வளர்ச்சியை பதிவு செய்துள்ளது. நாட்டிற்கு வருகை தரும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கையும் அதிகரித்துள்ளது. சுற்றுலாத்துறையின் அபிவிருத்தியானது பொருளாதார வளர்ச்சிக்கு பாரிய ஒத்துழைப்பு வழங்கும் வகையில் உள்ளதென தெரிவித்துள்ளார்.
தபால் முத்திரையொன்றின் குறைந்தபட்ச விலையை நூறு ரூபாவாக அதிகரிக்க முன்மொழியப்பட்டுள்ளதாக வெகுஜன ஊடக அமைச்சின் செயலாளர் அனுச பல்பீட்ட தெரிவித்துள்ளார்.
திரைசேரியின் ஒப்புதலுக்காக காத்திருப்பதாக அவர் கூறினார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு வரை பதினைந்து ரூபாவாக இருந்து முத்திரையின் குறைந்தபட்ச விலை தற்போது ஐம்பது ரூபாவாக உள்ளது. தபால் திணைக்களம் தொடர்ச்சியாக நஷ்டமடைந்து வருவதால் இந்த தீர்மானத்தை எடுக்க நேரிட்டதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
பொசன் பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு இருபத்தி ஓராம் திகதி வெள்ளிக்கிழமை நாடளாவிய ரீதியில் மதுபானங்களின் விற்பனை தடை செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
அத்துடன் தேர்ந்தெடுக்கப்பட்ட புனித வலயங்களில் இரண்டு முதல் ஏழு நாட்கள் வரை மதுபானம் விற்பனை செய்வது தடை செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த தகவல்களை கலால் ஆணையாளர் நாயகம் எம் ஜே குணசிறி தெரிவித்துள்ளார். தம்புளை மற்றும் திஸ்ஸ மகாராம நகர சபைக்கு உட்பட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட பொசன் பண்டிகை வலயங்களில் வெள்ளிக்கிழமை மற்றும் சனிக்கிழமை ஆகிய இரண்டு நாட்களுக்கு மதுபான சாலைகள் மூடப்படும் என்று எம் ஜே குணசிறி குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் மத்திய நுவரகம் பலாத்த, கிழக்கு நுவரகம் பலாத்த மற்றும் மிகிந்தலை ஆகிய பிரதேச செயலங்கள் உட்பட அனுராதபுரம் நகரை உள்ளடக்கிய பகுதிகளில் நேற்று முதல் இருபத்தி நான்காம் தேதி வரை அனுஷ்டிக்கப்படும் பொசன் வாரத்தில் ஏழு நாட்களுக்கு மதுபான விற்பனை தடை செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை கலால் சட்டத்தை மீறுபவர்களுக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கலால் ஆணையாளர் நாயகம் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறை பொலிகண்டியில் இறங்குதுறை அமைத்துக் கொடுக்கப்பட வேண்டும் என்பதுடன் இழுவைமடி கடற்றொழில் நடவடிக்கைகளில் ஈடுபடும் மீனவர்களுக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுப்பதற்கும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கோரிக்கை விடுத்துள்ளார்.
நாடாளுமன்றில் இன்று உரையாற்றிய போதே அவர் இவ்வாறு கோரிக்கை விடுத்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறை பொலிகண்டியில் மீன்பிடி கப்பல்களை நங்கூரமிடுவதற்கான இறங்குதுறை ஒன்று இல்லை. இந்த பகுதியில் அதிகளவான மீனவர்கள் கடத்தொழிலை மேற்கொண்டு வருகின்ற நிலையில் நீண்டகாலமாக குறித்த பகுதியில் படகுகளை நங்கூரமிடுவதற்கான இடம் ஒன்று இல்லை. இந்த விடயம் தொடர்பாக உரிய தரப்பினரின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ள போதிலும் ஆழ்கடல் மீன்பிடி கப்பல்களை நங்கூரமிடுவதற்கான இறங்குதுறைகளை அமைத்துக் கொடுப்பதற்கு இதுவரை நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. யாழ் மாவட்டத்தின் சில இடங்களில் இழுவைமடி கடத்தொழில் நடவடிக்கைகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிய வந்துள்ளது. குறிப்பாக இந்த விடயம் தொடர்பாக மீன்பிடி அமைச்சின் அதிகாரிகள் கரிசனை கொள்ளாது செயற்படுகின்றனர் என தெரிவித்துள்ளார். இதற்கு பதிலளித்த கடத்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா, இறங்குதுறை தொடர்பான கோரிக்கை இதுவரை என்னிடம் வரவில்லை, வான் தோண்டுதல் சம்பந்தமாகத்தான் கேட்டிருக்கின்றார்கள். இம்முறை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே வடமாகாணத்துக்கென அஞ்சூறு மில்லியனை விசேடமாக ஒதுக்கியிருக்கின்றார். வான் தொடுதல் நடவடிக்கைகள் அடுத்த மாதமளவில் நடைபெறும். மேலும் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இழுவைப்படகு தனிநபர் தனியார் சட்டம் மூலம் ஒரு தனிநபர் பிரேரணையாக கொண்டுவரப்பட்டு கடற்தொழில் பொறுப்பை எடுத்துக் கொண்டாளர்களுடைய எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்களை அடுத்து அப்பொழுது ஒரு முடிவு எடுக்கப்பட்டது. நார நிறுவனத்தின் ஆய்வுகளுக்கு பிறகு அது எந்தெந்த பகுதிகளில் செய்யலாம் என்று சொல்லி மீத இழுவை படகுகளுக்குத்தான் அனுமதிக்கப்பட்டுள்ளதே தவிர எல்லா இடத்திலும் அல்ல. இருந்தும் உங்களுடைய கேள்விகளினை கருத்தில் எடுத்து மீளாய்வு செய்கின்றேன் என அவர் தெரிவித்துள்ளார்.
முள்ளிவாய்க்கால் கிழக்கு ஆதக பாடசாலை மாணவர்களின் கற்றல் செயற்பாட்டிற்கு பாடசாலை அதிபர் ஒருவரை நியமிக்குமாறு பாடசாலை வாயில் முன்பாக பெற்றோர்கள் இன்றைய தினம் காலை ஏழு மணியளவில் எதிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர்.
முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் கிழக்கு அரசின் தமிழ்கலவன் வித்தியாலயத்திற்கு கடந்த எட்டு மாதங்களாக அதிபர் இல்லாமலே இயங்கி வருகின்றது. இதனால் மாணவர்களின் கல்வி பாதிக்கப்படுவதாகவும் மாணவர்களுக்கு கல்வி சரியாக கிடைக்கவில்லை எனவும் இது தொடர்பாக வலய கல்வி பணிமனையில் முறையிட்டிருந்தும் எதுவித நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை எனவும் நிலையாக அதிபரை நியமிக்குமாறும் அதனை எழுத்து வடிவில் ஆவணமாக தரும் வரை தொடர் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என கூறி பாடசாலை வாயிலை மறித்து பெற்றோர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தனர். இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு வருகை தந்து முல்லைத்தீவு போலீசார் பெற்றோருடன் கலந்துரையாடி வீதியில் நின்று ஆசிரியர்களை பாடசாலைக்குள் அனுப்பியிருந்தனர். இதனையடுத்து குறித்த இடத்திற்கு வருகை தந்து வலயக்கல்வி பணியாளர் இ தமிழ்மாறன், போலீசார், பாடசாலை அபிவிருத்தி சங்க பிரதிநிதிகள், பாடசாலை ஆசிரியர்களுக்கு இடையில் பாடசாலை வளாகத்திற்குள் குறிப்பிட்ட சிலருடன் கலந்துரையாடல் இடம்பெற்றிருந்தது. அதில் வலயக்கல்வி பணிப்பாளர் தெரிவிக்கையில், எழுத்து மூலமான உறுதிமொழி தர முடியாது, கிழக்கு முள்ளிவாய்க்கால் பாடசாலைக்கு அதிபர்கள் வர விருப்பமின்மை காரணமாகவும் அதிபர் ஒருவரை நியமிக்க முயற்சி எடுப்பதாகவும் தெரிவித்திருந்தார்.
திருகோணமலை மத்திய சந்தை கட்டட தொகுதி வியாபாரிகள் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றை இன்று முன்னெடுத்துள்ளனர்.
குறித்த போராட்டமானது திருகோணமலை மத்திய பேருந்து நிலையத்தில் ஆரம்பமாகி திருகோணமலை நகரசபை வரை ஊர்வலமாக சென்றது. இந்த நிலையில் தங்கள் வியாபாரத்தை சுதந்திரமாக மேற்கொள்வதற்கு வீதி வியாபார நடவடிக்கைகளை தடை செய்யக்கோரி கவனஈர்ப்பில் ஈடுபட்ட வியாபாரிகள் வலியுறுத்தினர். மேலும் திருகோணமலை நகரசபைக்கு மாத கட்டணம் செலுத்தி வருகின்றோம், ஆனால் வீதியோர வியாபாரிகளை அனுமதித்து விற்பனை நடவடிக்கையை மேற்கொள்வதால் தங்களது வியாபாரம் பாதிக்கப்படுவதாக வியாபாரிகள் தெரிவித்துள்ளனர். இதன்போது பதாதைகளை ஏந்தியும் கவனஈர்ப்பு போராட்டங்களை முன்னெடுத்து சந்தை வியாபாரிகள் திருகோணமலை நகரசபை செயலாளரிடம் மனு ஒன்றையும் கையளித்தனர். இந்த போராட்டத்தில் நூற்றுக்கணக்கான வியாபாரிகள் கலந்து கொண்டனர்.
sri lanka கிரிக்கெட்டின் கட்டமைப்பில் உள்ள ஆளணியினரை மாற்றுவதனால் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண முடியாது. அத்துடன் முழு கட்டமைப்பிலும் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என பரிந்துரைப்பதாக வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்றத்தில் நேற்றைய தினம் உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். தம்மால் நாடாளுமன்ற தேர்தலில் சிங்கள மக்களின் ஆதரவுடன் வெற்றி பெற்று நாடாளுமன்றத்திற்கு தெரிவாக முடியும் என்ற போதிலும் ஸ்ரீலங்கா கிரிக்கெட் நிறுவனத்தின் தலைவர் பதவிக்கான தேர்தலில் வெற்றி பெறுவது கடினம் என முன்னாள் கிரிக்கெட் வீரர் முத்தையா முரளிதரன் அண்மையில் தெரிவித்திருந்தார். உலக அரங்கில் சாதனை படைத்த கிரிக்கெட் வீரர் ஒருவர் இவ்வாறு முன்வைக்கும் கருத்தின் மூலம் ஸ்ரீலங்கா கிரிக்கெட் கட்டமைப்பில் சிக்கல் உள்ளது என்பதும் அது எத்தகைய பாரதூரமானது என்பதும் புலப்படுகிறது என வெளிவிவகார அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனவே நிர்வாகத்தில் மாற்றத்தை ஏற்படுத்துவதை விடுத்து கட்சி பேதமின்றி கட்டமைப்பில் மாற்றத்தை கொண்டு வருவதற்கு முயற்சிக்க வேண்டும். இலங்கையின் கிரிக்கெட் துறையில் ஏற்பட்டுள்ள பிரச்சினைகள் குறித்து ஆராய்வதற்காக தமது தலைமையில் நியமிக்கப்பட்ட அமைச்சரவை உபகுழுவின் அறிக்கையும் இதனையே வலியுறுத்துவதாக வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார்.
ஹொரணையிலிருந்து நுவரெலியா நோக்கி பயணித்த கார் வீதியை விட்டு விலகி விபத்துக்குள்ளானதாக ஹட்டன் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
ஹட்டன் கொழும்பு பிரதான வீதி ஹட்டன் குயில்வத்தி பகுதியில் இன்று அதிகாலை ஐந்து பதினைந்து மணியளவில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. காரின் சாரதி உறங்கியமையினால் கார் வீதியை விட்டு விலகி விபத்து ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த விபத்தில் காரில் பயணித்த எவருக்கும் காயம் ஏற்படவில்லை எனவும் கார் பலத்த சேதமடைந்துள்ளதாகவும் ஹட்டன் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இந்த ஆண்டு ஹஜ் யாத்திரையின் போது ஐநூற்றி ஐம்பது யாத்ரீகர்கள் உயிரிழந்துள்ளதாக சவுதி அரசாங்கம் தெரிவித்துள்ளது.
வெப்பமான காலநிலை மற்றும் நெரிசல் காரணமாக உயிரிழந்து ஐநூற்றி ஐம்பது பேரில் முன்னூற்றி இருபத்தி மூன்று பேர் எகிப்தியர்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வெப்பமான காலநிலையில் புனித ஜாத்திரை மேற்கொண்டிருந்த ஜாத்திரியர்கள் பலர் நெரிசல் காரணமாக உடல் நசுங்கி மயக்கமடைந்துள்ளதாக சவுதி அதிகாரிகள் விளக்கம் அளித்துள்ளனர். அவர்களில் பெரும்பாலானோர் நீர்ச்சத்து குறைவாக இருந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.